ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரு குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி, லாப குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குருனா யாரு? தங்கம் பொன் காரகர். பொதுவா பாருங்க, இந்த குரு வர்றாரா என்ன வருது உங்க வீட்டுக்குள்ள? ஒரு சுபிட்சம் வருது. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க. இயற்கையிலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். இந்த கிரக பெயர்ச்சி தான் நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எப்ப இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார்? நல்லா பாருங்க, கரெக்டா மே மாசம் ஒன்னாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்து இரண்டாம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபூஷனுக்கு அது இரண்டாவது வீடாக வருது பாருங்க. வருமான ஸ்தானத்துல அவர் பெயர்ச்சி ஆகிறார், தனஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார். குருங்கிறது என்ன? இயற்கையிலே சுப கிரகம். எப்படிப்பட்ட ஜாதகத்துல தோஷமா இருந்தாலும் சரி, குரு பார்த்தா அந்த தோஷங்கள் கிடையாது. ஒரு மனிதனை நல்லா ஒழுக்கமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லாவே பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா குரு சுக்ரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் கால புருஷனுடைய ஏழாவது ராசி தான் துலாம் ராசி. இதுலயுமே நல்ல உழைக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. எடுத்தவனே முதல் பலன் உழைக்கிறவங்க யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். எப்போதுமே பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய எடுத்துக்கக்கூடிய நபர்கள் துலா ராசி என்பர்கள். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் துலா ராசி என்பர்கள்.
தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, நல்லா பயங்கரமா சிந்தனை இருக்கும். பயங்கரமான ஒரு சிந்தனை ஆற்றல் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய குணம் எடுத்து பார்த்தா தராசுடைய உருவம் கொடுத்துருக்காங்களா, எதுலையுமே நியாய தர்மத்தோட ஒரு வேலை செய்யக்கூடிய நபர்கள் துலா ராசி என்பர்கள். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க லட்சியம் அந்த அடையிற மட்டும் விட மாட்டாங்க. ஒரு வேலையை அந்த வேலையை கொடுத்துட்டு அந்த வேலையை எப்படா சீக்கிரம் போய் முடிக்கணுங்கிற சிந்தனை மைண்டுக்குள்ள நிறைய இருக்கும் துலா ராசி என்பவர்கள்ட்ட. இவர் குடும்பம், ஃபேமிலி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பார். மெயினா கணவன் மனைவியை பத்தி ரொம்ப சிந்தனை வரும் துலா ராசி கிட்ட. தன்னுடைய கணவர், தன்னுடைய மனைவி, இப்படிதான் இவங்க மைண்டுக்குள்ள சிந்தனை அதிகமா இருக்கும். இவங்க பிறந்தது இவங்களுடைய துணைவிக்காண்டி பிறந்திருக்கான்னு அர்த்தம். வரக்கூடிய எதிர்காலம், மனைவி, நண்பர்கள், இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாரு. நிறைய கலையில ரொம்ப ஆர்வம் இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே கலை ஆர்வம் நிறைய இருக்கும். ஏன் இந்த ராசியில யார் இருக்கா? சுக்கிர பகவானா. அப்ப கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசி பொதுவாக காற்று ராசி. நிறைய இசை, கலை இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கும். செல்போன் ஒன்றதா இருக்கட்டும், நிறைய பேர் பாருங்க, இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கட்டும், சில கல்வி நிறுவனம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எல்லா இதுலையும் இவங்க நல்ல ஒரு பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் துளாராசி என்பவர்கள்ட்ட. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி நம்ம தொடர்ந்து பாருங்க. நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். இது ஒரு வருஷத்துக்கு இந்த பலன். இப்ப குரு பெயர்ச்சி பத்தி பேசினா ஒரு வருடம் ஃபுல்லாவே இந்த பலன் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். இப்ப இந்த குரு உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். சில சில பேர் ஃபுல்லா இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து கம்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல திசா புத்தியை கம்பேர் பண்ணி பலனை எடுங்க. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் அதுல யோகமோ அதான் அந்த யோகத்தன்மையை கொடுக்கும். எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. எப்ப இது வரும்? நம்ம ஜாதகத்துல திசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அந்த காலகட்டம் அந்த பாதிப்பு வரும். அப்ப அந்த பாதிப்பு என்ன சொல்லுவாங்க? அப்ப பரிகாரம் சொல்லுவாங்க. ஒரு சில தெய்வ வழிபாடு பண்ணும்போது பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும் பரிகாரத்துல. இப்போ உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இவருக்கு திருமணம் நடக்கும், தொழில்ல இவர் சூப்பரா இருப்பார், இவர் இந்த தொழில் பண்ணா நல்லா இருப்பார். எதை சொல் எதை வச்சு சொல்லுவாங்க? ஒரு ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க, லக்ன புள்ளியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இவர் இதுல நல்லா இருப்பாரு, இதுல போனா நல்லா வரும், இவர் திருமணம் பண்றப்போ யோகம் வரும், இதை வச்சு சொல்லுவாங்க. மெயினா திசைகள் புத்தி தான் பேசும். அதான் ஃபர்ஸ்ட். அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். எல்லா வீடியும் சொல்றேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. திசா புத்தியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க, துல்லியமா வரும். என்னை பொறுத்தவரையும் ஏன்னா துளாராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நமக்கு நல்லபடியா நம்முடைய சேனலுக்கு வந்து சேரணும். அதான் எங்களுடைய நோக்கமே, எங்க சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? உங்க லக்னத்துக்கு குரு பகவான், நீங்க எந்த ராசி துலா ராசியில இருப்பீங்க, ஏதோ லக்னம் ஒவ்வொருத்தரும் மாறி மாறி வரும். ஒரு சில பேருக்கு யோகமா வந்துடுவார் குரு, தெரியுங்களா? ஏன்னா இருக்கையிலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தாங்க. எப்படிப்பட்ட தோஷத்துக்குமே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கடவுள் குரு பகவான் தான். அதனாலதான் சொல்லுவாங்க குரு பார்த்தா கோடி நன்மை அப்படிங்கிறாங்க. அப்போ மெயினா நம்ம ஜாதகத்துல குரு பகவான் நல்ல ஒரு அமைப்புல இருக்கணும், நல்லா பாத்துக்கணும். இப்ப குருவை பத்தி பேசணும், குருனா யாரு? தங்கத்துக்கு காரகர் இவர் தான், பெருங்கொண்ட பணத்துக்கு காரகர் அவர் தான், கல்வி நிறுவனத்துக்கு அதிபதி அவர் தான், குழந்தைக்கு காரகர் யார் அவர் தான், குழந்தைக்கு காரகர் அவர் தான், தெய்வ திருப்பணிகள் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு தான், ஞானிகள் குரு தான், ஞானிகள் சித்தர்கள் முனிவர்கள் எல்லாமே குரு பகவான் தான். நகை கடை வச்சுக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு பகவான் வருவாரு. ஆசிரியர் நல்லா பாருங்க, ஆசிரியர், வழக்கறிஞர், நீதி சொல்றாரு பாத்தீங்களா? வாதாடக்கூடியது வக்கீலா வாதா வாதாடக்கூடிய நபர்கள் புதனும் சனி பகவானும். நீதி சொல்றது குரு பகவானா இருப்பார். இதுக்கெல்லாம் குரு பகவான் ஆதிக்கம் அதிகமா வேணும். சட்டம் எதுலையுமே நீதி நேர்மையோட பா பார்த்தோன்னு ஒருத்தர் கையெடுத்து கும்பிடக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? குரு நல்லா இருந்தாலும் எந்த குணமே இருக்கும். ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கணும். இவர் யாருக்கிட்டையும் குரு யாராச்சும் நாலாம் இடத்துல குரு இருந்தா நல்லா ஒழுக்கமானவர்னு சொல்லலாம். நாலுல குரு இருந்தா அவர் ஒழுக்கமானவர், நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்கும், தாய் மாதிரி இருந்து குடும்பத்தை எடுத்து பார்ப்பாரு அப்படிம்பாங்க. குரு ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பாருங்க. அவர் பார்க்கிற இடம் எல்லாமே வளர்த்து விட்டுருவார் தெரியுங்களா? குரு எங்கெல்லாம் பார்க்குற அந்த இடம் வளர்ந்துரும். வளரக்கூடிய கிரகம் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். உடம்பு பகுதி யார்? அவரு சதப்பகுதி. நம்ம உடம்புல அடிவயிறுக்கு கீழே அடிவயிறு, அடிவயிறுக்கு உள்ள பிரச்சனை எல்லாமே குரு தான். அது மட்டும் இல்லாம குரு எதுக்கெல்லாம் அதிபதி? கல்லீரல், உடம்புல உள்ள கொழுப்புகள், இதுக்கெல்லாம் அதிபதி இந்த குரு பகவானா வருவார். மஞ்சக்காமலை சம்பந்தப்பட்ட நோய்கள் தாக்கங்கள் எல்லாமே குரு தான். நம்ம ஜாதகத்துல குரு நல்லா மெயினா பணத்துக்கு அதிபதி. நிறைய பேங்க்லாம் வேலை பார்க்க, பேங்க் பேங்க்லாம் வேலை பார்க்க கேசியர், இவங்க எல்லாமே குரு பகவான் ஜாதகம் நல்லா இருப்பார். நகை கடை வேலை பார்க்குற எல்லாமே குரு தான். ஜாதகத்துல அந்த கிரகங்கள் அவங்களுக்கு வலுவா இருக்கும். இப்ப ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு பலனை கரெக்டா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமா உங்களுக்கு வரும், ஒரு துளியோட மாறாது. இப்ப குரு எத்தனாம் இடத்துக்கு போறாரு, உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம்.
குரு ஏழாம் பாவத்துல இருந்து எட்டாம் பாவத்துக்கு போறாரு. உங்களுக்கு குரு எத்தனா வீட்டு அதிபதின்னு பார்க்கணும். உங்க ராசிக்கு மூணாம் வீட்டு அதிபதியா, அடுத்து ஆறாம் வீட்டு அதிபதியா? உங்களுடைய முயற்சி ஆறு, மூணு ஆறு. அப்ப அவர் போய் எங்க போறாரு? எட்டாம் பாவத்துக்கு போறாரு. நம்ம ஜாதகத்துல மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க, இதுல இந்த கிரகம் போய் மறைஞ்சிருச்சுங்க அப்படிம்பாங்க. அப்ப இந்த இது மறைவு ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு சொல்லுவாங்க. அப்ப மறைவுல போயிட்டாரு குரு, எல்லாத்தையுமே கெடுத்துருவான்னு சொல்லி இங்க எடுக்கக்கூடாது. மறைவுல போயிட்டாரு துளாராசியை கெடுத்து போடுவாருன்னு சொல்லி இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது துளாராசிக்கு மட்டும். இது விபரீத ராஜயோகமா மாறும் பாத்துக்கோங்க. விபரீத ராஜயோகம், கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, இது துளாராசி தான். துளாராசிக்கு நடக்கும். ஏன் நடக்கும் சொல்லுங்க? மூணு மறைவு ஸ்தானம், ஆறு மறைவு ஸ்தானம். ஆறுங்கிற நோய், எதிரி, பகை, கடன், பிரச்சனை. மூணுங்கிறது நம்முடைய வெற்றி. இது போய் எட்டாம் இடத்துல போய் மறையுது. அப்ப இது விபரீத ராஜயோகமா வேலை செஞ்சிடும். கெட் பாருங்க, கெட்ட பாவத்து அதிபதி போயிட்டு கெட்ட இடத்துல உட்காந்துட்டு அது நல்ல பலனை கொடுக்கும் நவகிரகத்துல. அதான் கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல. இந்த பாவக அதிபதி அந்த பாவத்துல எட்டாம் மூணாம் வீட்டு பாவக அதிபதியும் ஆறாம் வீட்டு பாவக அதிபதியும் எட்டாம் இடத்துல போகும்போது அங்க விபரீத ராஜயோகமா மாறுது. இப்ப அங்க அஷ்டம குரு துளாராசிக்கு பாதிக்காது, அவ்வளவுதான். அது ஒருவேளை ஜாதகத்துல குரு யாருக்கும் சரியா இல்லைன்னா பாதிப்பு இருக்கும். ஜாதகத்துல குரு பகவான் சரியில்லாத அமைப்பு, உங்க லக்னத்துக்கு அவர் எப்படி இருக்காத பொழுது அங்க சரியா இல்லைன்னா கண்டிப்பா பாதிப்பு உண்டு, நம்ம அடிச்சு சொல்லலாம். எட்டுல குரு பயங்கரமா உங்களை சிந்தனையை உண்டு பண்ணி கொண்டு பாத்துக்கோங்க. பயங்கரமா சிந்திப்பீங்க. இப்ப பயங்கரமா யோசனை ஓடும் மே மாசத்துக்கு அப்புறம். சரி, அங்க போயிட்டாரு. அவர் யாருடைய வீட்டுல உட்காரு? எட்டாம் இடத்துல போயிட்டாரு கிரகம் சொல்லி பயன்படுத்துறாங்கல்ல, அவர் யாருடைய வீட்டுல இருக்கிறார்? உங்களுடைய ராசி அதிபதி வீட்டுல சுக்கிர பகவானுடைய வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப அங்க நல்லது தானே, அங்க நல்லதானே. அது யாரு அவருக்கு என்ன பகை வீடா நட்பு வீடா? அது பகை வீடு. எது? ரிஷபம் பகை வீடு. அப்ப கெட்ட கிரகம் போய் பகை வீட்டுல உட்கார்ந்தா அது நல்ல வேலையை செஞ்சுட்டு போயிடும், அவ்வளவுதான். அப்ப இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் கெட்ட பலனே கிடையாது. துளாராசிக்கு நிறைய நல்ல பலன், நிறைய விஷயம் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? முதல் பலனே என்ன? துளாராசிக்கு எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகத்துல சண்டை இருந்துச்சா, பிரச்சனை இருந்துச்சா கேட்டு பாருங்க. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இல்லாத ஆளே இல்லைங்க, கண்டிப்பா இருந்திருக்கும். கடன் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாதுங்க. குடும்பத்துல கடன் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது. வேலை உத்தியோகத்துல தடை இல்லாத நபரே கிடையாது. தொழில் மந்தமானவங்க பல பேர். அம்மாவுடைய இடத்துல, பூர்வீக சொத்துல, பூர்வீக இடத்துல, பக்கத்து வீட்டுலோட சண்டை.
எல்லாமே ஒரு வண்டி வாகன பிரச்சனை எல்லாமே இருந்திருக்கும். இனிமே இருக்கவே இருக்காது. முதல் பலனே இடத்த மாத்துறதுதான். வேலை உத்தியோக மாற்றம் நிறைய பேருக்கு துளாராசிக்கு வந்துரும். எட்டாம் இடம் வந்துட்டாவே இடமாற்றம் வந்துரும். அப்ப வேலை உத்தியோகத்தை ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க. ஒரு பக்கத்துல நீங்க அப்ளை பண்ணிருப்பீங்க, நான் வேலையே கிடைக்கல, ஒரு வருஷமா அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கல சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் வேலை கிடைச்சிரும். வேலை வெளிநாட்டை வேலை பார்க்கணும், பக்கத்து கம்பெனிக்கு பக்கத்து நாட்டுக்கு நான் முயற்சி பண்ணா கண்டிப்பா அதுவும் கிடைக்கும். வேலை உத்தியோகத்தை நிறைய இடமாற்றம் உங்களுக்கு வந்துரும். அதே மாதிரி வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும்னா நிறைய பேர் வாங்குவாங்க. ஏன் வாங்குவாங்க? லாபஸ்தான அதிபதி சாரத்துல போறாருங்க. யாரு? குரு பகவான். எட்டாம் இடத்துல இருக்கிறாப்புல இருக்கிறார். அவரு போகக்கூடிய நட்சத்திரம் என்ன? கார்த்திகை நட்சத்திரமா? உங்க ராசிக்கு கார் சூரியன் சூரிய பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? பதினோராம் வீட்டு அதிபதியா சிம்ம ராசி. அவருடைய கால்களை போகும்போது என்ன பண்ணுவார்? பயங்கரமா லாபத்தை கொடுத்துருவார். இப்ப வீடு, இடம், பூமி எல்லாமே வாங்குற யோகம். ஒரு பவுன் தங்கமாச்சும் வாங்குவாங்க, அதுல பணத்தை போடுவாங்க பாருங்க, கண்டிப்பா நடக்கும். எட்டாம் இடத்துல குரு தான் காசு பணத்தை நகையில போட வைக்கும். ஒண்ணு வீட்டு இடத்துல போட வைக்கும், பூமியில போட வைக்கும், இல்ல நகையில போட பணத்தை போட வைக்கும். எங்க போய் நீங்க கடன் லோன் கேட்டாலும் சரி, இப்ப கேளுங்க லோனை, கண்டிப்பா கிடைக்கும். கடன் உதவி எல்லாத்துக்குமே என்னை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சியில கிடைத்தே தீரும். ஒரு இடத்த மாத்த போறாங்க, இது கன்ஃபார்ம். தொழிலையும் இடம் மாத்துவாங்க பாருங்க, தொழிலையும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. வெளிநாடு வெளியூருக்கு வேலை பார்க்குற அனைவருக்குமே டாப்பு பாத்துக்குங்க இந்த காலகட்டத்துல. வெளிநாடு வேலைக்கு போகணும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. உடம்பு பிரச்சனையும் இருக்காது, மருத்துவ செலவு உங்களுக்கு கிடையாது. ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுத்துருவாரு. திருமண பிரச்சனை, திருமணத்துலதான் நிறைய பேருக்கு பிரச்சனையே. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. ஒரு வருஷமா கணவன் மனைவிக்குள்ள பிரிதல் வந்துருச்சு, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு அந்யுன்யம் இல்லை, எல்லாமே தடை. இனிமே திருமணத்துல எந்த ஒரு தடையுமே இருக்காது. திருமணத்துல பிரச்சனை, சுபகாரியம் வீட்டுல நடந்தே தீரும், அது கன்ஃபார்மா நடக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன் கொடுப்பாரு? திருமணம் நடக்குங்கிற வார்த்தையை சொல்றோம். எப்படி பார்த்தா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள குரு பகவான் மிருகசீரத்துல போவார். மிருகசீர நட்சத்திரங்கிறது யாருடைய நட்சத்திரம்? செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு செவ்வாய் எத்தனை விட்டது? ஏழாம் வீட்டு அதிபதி. மேச ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவானா. அப்ப குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவாரா? அது எப்படி பார்த்தாலும் கார்த்திகை நட்சத்திரம் லாபஸ்தான ஸ்தானத்துல போறாரா? நல்லா பாருங்க. பதினோராம் பாருங்க, நம்ம ஆசையை பூர்த்தி பண்ணக்கூடிய எடுத்தவன் என்னை பொறுத்தவரையும் ஒரு பயிற்சியானாவே நிறைய பேர் திருமணம் முடிஞ்சிருங்க. திருமணமும் முடியும், குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சும், ரெண்டாவது திருமணமும் நிறைய பேருக்கு முடிக்கும். திடீர்னு முடியும் பாத்துக்கோங்க. எல்லாமே திடீர் திடீர் திடீர்னு நடக்கும் பாத்துக்கோங்க துளாராசி என்பவர்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த மருத்துவ செலவுலாம் இனிமே இருக்கவே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம், பெருங்கொண்ட பணம். லாட்ரி யோகத்தை பத்தி நிறைய பேர் துளராசிக்காரங்க கேட்கறாங்க. கண்டிப்பா உண்டு. எட்டாம் இடத்துல குரு அளவில்லாத பணத்தை திடீர் யோகத்தை கொடுத்துருவார். பெருங்கொண்ட பணம், வட்டி தொழில் பண்ணவங்களாலும் சரி, இல்ல லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணாலும் சரி, நல்ல லாபத்தை பார்ப்பாங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் கிடைச்சிரும். அரசியல்வாதிகள் நிறைய அனுகூலம் கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. சிறப்பான ஒரு அனுகூலத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி பாருங்க, பெண்கள் சாதிப்பாங்க. பெண்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த ஒரு வெற்றிகள் வருது. என்னை பொறுத்த துளாராசி ஒரு இடத்த சேஞ்ச் பண்றது இப்ப நல்லது. இந்த வருஷம் ஃபுல்லா நான் சொல்றேன், இந்த ஒரு வருஷத்துல இடத்த சேஞ்ச் பண்றது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, காசு பணத்தை நகை பணத்துல நகையில பண்றது, விரயம் பண்ணிக்கிறது, இதெல்லாமே பண்றது மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது முதல் நட்சத்திரம் பார்த்தோம்னா பொதுவாக சித்திரை நட்சத்திரம். சித்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க, கொஞ்சம் வேகமான குணம் இருக்கும். ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா சித்திரை நட்சத்திரம் தான். இவங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல, நண்பர்கள் மேல, பழக்க வழக்கம் மேல, இது மாதிரி நிறைய அன்பு வைப்பாங்க. சித்திரத்துல பிறந்துட்டா கண்டிப்பா இவங்க மக்களுடைய தொடர்புல இருக்கணும். மெக்கானிக்கல், கட்டிடத்துறை, வண்டி வாகன பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ், இடம் சம்பந்தமா விற்கிறவங்க, வாங்குறவங்க எல்லாம் பாருங்க இந்த தொழில இருப்பாங்க. இது துறையில இரு கண்டிப்பா போங்க. டிரைவர்னா பாருங்க இதுதான், இவங்க தான். மருத்துவர்னா இவங்க தான். நிறைய கடுமையான உழைப்பு, ஆயுதம் ஏந்தி கடுமையான உழைப்புக்கெல்லாம் காரகர் இவங்க தான். அப்படிப்பட்ட சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே பாருங்க எதிர்காலம் சூப்பரா இருக்கும். வீடு வாங்கணுமா, இல்ல இடம் வாங்கணுமா, பூமி வாங்கணுமா, இந்த பிளான் கண்டிப்பா உங்களுக்கு ஓடும் மனசுல. கண்டிப்பா இதுல பணத்தை நிறைய போட்டு விரயம் பண்ணிக்கோங்க. சித்திரத்துல பிறந்தவங்க காசு பணத்தை இடத்துலயே பூமியிலே விரயம் பண்ணிக்கிறது மிக சிறப்பான அனுகூலத்தை கொடுத்துரும். வெளிநாடு வெளியூர் போக போகாதெல்லாம் வெளிநாடு வெளியூர் கண்டிப்பா போவீங்க. குடும்பத்துல ஒரு சுப காரியம் நடக்கும் போது படிப்பு கல்வி நல்லா வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். தொழில மாற்றம், வேலையில மாற்றம் கண்டிப்பா உண்டு. கொஞ்சம் குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுப்பார். அந்நியர் பல வழக்கம் அதிகரிக்கும் உங்களுக்கு. வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுத்துருவாரு. போலீஸ் போலீஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு காவல் யூனிஃபார்ம் போடக்கூடிய நபர்கள்லாம் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்குது. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. நல்லா பாத்துங்க. அதாவது சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பிரம்மாண்டமா சிந்தனை இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய நபர்கள் நீங்க தான். உங்க சிந்தனை எல்லாமே செல்வமா மாறும் பாருங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி எதுவுமே கலங்க மாட்டீங்க. எது வந்தாலும் எதிர்த்து நின்னு ஜெயிக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குது. இதை வெளியில கொண்டாங்க எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். இந்த வரக்கூடிய இந்த குரு பயிற்சி பாருங்க, சுவாதியில பிறந்தவங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சிறப்பா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் இடமாற்றம் இருக்கும், கணவன் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்பு, எலக்ட்ரிக்கல் படிப்பு, எலக்ட்ரானிக் படிப்பு, கட்டிடத்துறை சம்பந்தப்பட்ட படிப்பு எல்லாமே டாப்பாக கொண்டு போவார். அரசியல் நல்ல அனுகூலத்தை கொடுத்துருவாரு. திடீர் லாபம், எதிர்பாராத ஒரு லாபங்கள்லாம் கிடைக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் பாருங்க மாணவ மாணவிகள்லாம் சிறப்பா இருக்கு இந்த காலகட்டம் சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையாசாலி, விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை எடுத்து அனுசரிச்சு பார்க்கக்கூடிய தன்மை, யாரு பேர்ட்டையும் ஒரு கெட்ட பேர் வாங்க மாட்டாங்க. இவங்க எப்போதுமே வேலை, உத்தியோகம், பிசினஸ், லாபம் இதை பத்தி நிறைய சிந்தனை மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். எப்ப எங்கேயாச்சும் ஒருத்தர் எதிரியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. லைஃப்ல நிறைய ஒரு போட்டி, போராட்டம், பிரச்சனை தாண்டி தான் வந்திருப்பாங்க. இனிமே இந்த தாக்கம்லாம் இருக்காது. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு நடக்க போகுது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க, இது கண்டிப்பா நடந்துரும். ஒரு சுபகாரியம் பண்ண போறீங்க, குழந்தைகளுக்கு குடும்பத்துக்கும் சுபகாரியம் கண்டிப்பா நடந்துரும். ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுத்திருப்பாரு. நிறைய பணத்தை நீங்க செலவு பண்றது, அதாவது வீட்டுல, இடத்துல, பூமியில நிறைய விஷயம் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டத்துல தொழில்ல ஒரு இடம் மாற்றம் பண்ணிக்கலாம், உத்தியோகத்துல இடம் மாற்றம் பண்ணிக்கலாம், படிப்பு கல்வியில நல்ல ஒரு இந்த ஒரு வருஷத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாட்டுல போய் படிக்கலாம், வெளியூர்ல படிக்கலாம், மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். நகைக்கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் லாபத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி துளாராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.